டாக்டர், என்னோட மூக்கில் கண்ணாடி நிற்க மாட்டேங்குது, என் ஃபேஸ் குட்டியாக இருக்குது, கண்ணாடி பெருசாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற பர்டிகுலர் பர்சன்ஸ்க்கு நம்ம நோஸ் பேடு வச்ச கண்ணாடிகளை பயன்படுத்தணும். இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய ஷெல் ஃப்ரேம்ஸ் நம்ம பயன்படுத்துகிறோம். ஒரு சிலருக்கு இந்த நோஸ் பிரிட்ஜ் அப்படிங்கிறது ரொம்ப உள்ளே இருக்கும். ஸோ இந்த நோஸ் பிரிட்ஜ் உள்ளே இருக்கிற சின்ன குழந்தைங்க, வளர்கிற பசங்க, அல்லது ஒரு சில பெரியவங்களுக்கே வந்து நோஸ் பிரிட்ஜ் உள்ளே இருக்கும். டீப் செட் ஐஸ்ன்னு சொல்லுவோம், கண்ணு ரொம்ப உள்ளே இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த நோஸ் பிளேயர் ரைட்டாக இந்த நோஸ் பிரிட்ஜ் இருக்கிற இந்த பர்டிகுலரான நோஸ் பேட்ஸோடு இருக்கணும். இந்த நோஸ் பேட்ஸோடு இருக்கிற அந்த ஒரு கண்ணாடியை நீங்கள் போட்டு பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கரெக்டாக செட் பண்ண முடியும் நம்மளால். Because இதில் வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கும், ரைட்? இதை முன்ன பின்ன நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அது வேணும்னா உள்ளே புஷ் பண்ணிக்கலாம், வேணும்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இது பண்ணுறதுனால இந்த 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 எக்ஸ்டென்ஷன்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு நோஸில் கரெக்டாக உட்காரும். அண்ட் இந்த நோஸ் பேடை வந்து நீங்கள் 15 days once or 1 month once வந்து நீங்கள் கண்ணாடி கடைகளில் கொடுத்து சரி பண்ணி ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம். இது first option. Second option is always called contact lenses. So contact lenses அப்படிங்கிறது நிறைய பேர் பயப்படுறாங்க, பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது, வளர்கிற பசங்களுக்கு கொடுக்கறது. தைரியமாக நம்பி ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் கிட்ட, ஐ கன்சல்டன்ட் ஆப்டோமெட்ரிஸ்ட்டை போயிட்டு ப்ராப்பராக கன்சல்டேஷன் பண்ணி உங்களோட கான்டாக்ட் லென்சஸை வேர் பண்ணுறது எப்படி, ரிமூவ் பண்ணுறது எப்படி, அண்ட் அதே மாதிரி எப்படி இதை சேஃபாக வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராப்பரான ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் ஒரு ட்ரையல் கொடுப்பாங்க, அந்த ட்ரையல் போட்டு பாருங்கள். அந்த ஒன் டே ட்ரையலில் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வருது அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்களே போட கழட்ட பயன்படுத்திக்கிட்டீங்க, ஈஸியாக இருக்குது அப்படின்னாக்கா you can go ahead with contact lenses. இது second option. Third option obviously surgery, right, which is quite expensive. So I would recommend to go ahead with either spectacle, கண்ணாடி போடுங்க, இல்லை இந்த கான்டாக்ட் லென்சஸ், ரைட்? இந்த ஹாஃப் ஃப்ரேம் ஸ்பெக்டக்கல்ஸ்னு சொல்லுவாங்க, அல்லது ஃபுல் ஃப்ரேம் ஸ்பெக்டக்கல்ஸ். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ ஷெல் ஃப்ரேம்ஸ்லேயே வந்து வித் நோஸ் பேட்ஸோட வருது, அதை நீங்கள் கேட்டு வாங்கி பயன்படுத்தலாம், ரைட்? Thank you.